Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆனி மாத தமிழ் மாத பலன். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆனி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது பொதுவா பாருங்க. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த மாசத்துல ஆனி மாசங்கிறது உபய மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த மாசத்துல வாஸ்து நாள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் இந்த ஆனி மாசம். வாஸ்து நாள் இந்த பூமி பூஜை போடுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்றதெல்லாம் இந்த மாசத்துல தவிர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பொதுவா திருமணத்துக்கு உகந்த மாதம். நல்லா பாருங்க, குருவும் சூரியன் இணைஞ்சு கால புருஷனுக்கு மூணாம் வீட்டுல இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அறிவுக்கு உகந்த மாதங்க. இந்த மிதுனத்துல சூரியன் வரும்போது அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க, பட்டைய கிளப்புவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா, முதல் விசேஷம் 2ஆம் தேதி, ஆனி மாசம் 2ஆம் தேதி பாருங்க, சூப்பர் விசேஷம், நல்ல ஒரு முகூர்த்தம், திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தம். அது 13ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம். அதுவும் அடுத்துக்கப்புறம் 18ஆம் தேதி இதை விட சூப்பர் முகூர்த்தம், புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 23ஆம் தேதி திங்கக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. 30ஆம் தேதி திங்கக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம் வருது. அது பார்த்தா 32ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய முகூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா மொஹரம் பண்டிகை, முஸ்லிம்க்கு உகந்த பண்டிகை இந்த மாசத்துல 22ஆம் தேதி ஆனி மாசம் வருது. பார்த்துங்க, எல்லாருமே முஸ்லிம்களுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்க, 18ஆம் தேதி உத்திர தரிசனம் சொல்லுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த ஆனி மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பார்க்க போறீங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி.
எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. எப்படி எதுலையுமே பாருங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ரொம்ப நாகரிகமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எதுக்குமே சரி இவங்க பயப்பட மாட்டாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா அறிவாற்றல் இருக்கும். இவங்ககிட்ட நீங்க எந்த வேலையும் சொல்லி கொடுக்க வேண்டாம். பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் எப்போதுமே தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அறிவாற்றல் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்படிங்க அறிவாற்றல் இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. இதான் இந்த தனுசு ராசியுடைய குணமே. பயங்கரமான புத்திசாலி குணமும் பயங்கரமான டேலண்டான குணமும் தனுசு ராசிக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன். ஆனி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். இப்ப இந்த 3 நட்சத்திரம் நீங்க பிறந்திருக்கீங்கன்னா ஒரே மாதிரி யாருக்குமே இந்த திசை இந்த புத்தின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமாக நடக்கும். ராசி நீங்க தனுசு ராசியா இருப்பீங்க, ஆனா நட்சத்திரம் மாறும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையான திசை நடக்கும். அப்ப சொல்லுவாங்க, அதை வச்சு சொல்லுவாங்க கரெக்டா இத்தனாம் தேதிக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு இந்த திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும் நம்ம. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம்னா, ஒரு பொது பலனை எடுங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னா கிடையாது. திசா புத்தியை பார்த்துட்டு எடுங்க, கரெக்டா இருக்கும். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை எப்போதுமே மந்த்லி ஃபுல்லாவே கொடுக்குறோம். கிரகமைப்பு மாறுவாங்க. உங்க ராசிலேருந்து 3ஆம் இடத்துல ராகு பகவான், கும்ப ராசியில 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ரிஷபத்துல 7ஆம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. மிதுனத்துல அடுத்து 8ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. கடக ராசியில 9ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும் சஞ்சாரம் செய்றாங்க சிம்மத்துல.
இதுல பாருங்க, 2 கிரக பயிற்சி வரும் கரெக்டா ஆனி மாசம் 15ஆம் தேதி. ஆனி மாசம் 15ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு சுக்கிரன் ஆட்சி பலமா வந்துருவார். 8ஆம் தேதி 7ஆம் இடத்துல உள்ள புதன் பகவான் கடகத்துக்கு வந்துருவார். இதுதான் அமைப்பு. மற்றபடி பார்த்தா தனுசு ராசியுடைய அதிபதி குரு சூரியனோட போய் தொடுறார். நல்லா பாருங்க, நமக்கு வாழ்க்கையில தைரியம் வீரியம் கண்ணால பார்க்கக்கூடிய கிரகம் சூரியன். அவரோட சேர்ந்து இந்த குரு சேர்ந்தா எப்படிப்பட்ட ராஜயோகத்துக்கு மட்டும் கொடுப்பார் மட்டும் பார்த்துங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகம் வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சூரியன் சேர்ந்தா எதுலையுமே தைரியம் தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், எனக்கிட்ட அந்த திறமை இருக்கு அப்படிங்கிற தைரியத்தை விட மாட்டாங்க. சூரிய பகவானுடைய எந்த கிரகம் சேர்ந்தாலும் சரி, உங்க ராசி அதிபதியோட சூரியன் இருக்காரு, கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருது. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி பாக்கிய அதிபதி யாருன்னா சூரியன். பாக்கியாதிபதினா ஒண்ணும் கிடையாதுங்க, நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயத்தை எடுத்து சொல்றதுதான் பாக்கியாதிபதி. எதுலையுமே கஷ்டப்படாம கிடைக்கிறது இந்த பாக்கியம். நீங்க சொல்லுவாங்களே, நீ ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணிருக்க உனக்கு நல்லது நடக்கிறியான்னு சொல்லுவாங்களே, அதான் பாக்கியாதிபதி. அந்த அதிபதியோட சேர்ந்து இந்த குரு நிற்கிறார். அப்ப இங்க கெட்டதுக்கு வேலை இல்லை, நிறைய நல்ல விஷயம் இருக்குது, அதை எடுத்துக்கிற விதம் உங்க கையில இருக்குது. கண்டிப்பா பாத்துக்கணும். கண்டிப்பாக எதிர்பார்த்ததை விட நிறைய நல்ல பலன் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல குரு, ஒண்ணு உடம்புல நோய் நல்லா பாருங்க, இல்ல கடன், இல்ல நண்பர்கள் பகை, இல்ல கணவன்கிட்ட ஒரு மன வருத்தம், இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம், இல்ல கூட்டாளிகிட்ட பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிட்டீங்க, கொடுத்த பணத்தை வாங்க முடியல, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை நிறைய இருந்துச்சு. திருமண தடை நிறைய பேருக்கு இருந்துச்சா இல்லையா? கேட்டா சொல்லுவாங்க, ஆமா இருந்துச்சு, எனக்கு வருமானத்துல இருந்துச்சு, எனக்கு உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்துச்சு, திருமண தடையும் தள்ளி போகுது. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு நிறைய பேர் ஜனவரி மாசம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது இல்லாம நிறைய ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டீங்க. ஸ்டெடியா ஒரு முடிவு உங்களால எடுக்க முடியல, ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகக்கூடிய சூழல் வந்துருச்சு. தனுசு ராசியை பொறுத்தவரை இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டி வாகனத்துல செலவு, வீண் விரைய செலவு, வீட்டுல குடும்பத்துல சரியா ஒரு நிம்மதி இல்லாத தன்மை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா இப்பதான் நல்ல நிம்மதி கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறுது, இன்னும் நல்லா மாறல. நிறைய பேர் தனுசு ராசியை சொல்றாங்க, நீங்க சொன்னீங்க ஆனா இது வரைக்கும் எனக்கு மாற்றம் இல்லை, இனிமே மாறும். வீடு கொடுத்த செவ்வாய் நீசத்துல இருந்து 9ஆம் இடத்துல பாக்கியத்துல, பாக்கிய அதிபதி 7ல உங்க ராசியை பாக்குறாரு. சூப்பரான யோகம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. இனிமே எது வந்தாலும் நீங்க கலங்காதீங்க, உங்களால ஜெயிக்க முடியுங்கிற ஒரு மன தைரியத்துக்கு வாங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி உண்டு.
தைரியம் மட்டும் விடாதீங்க. இனிமேல் நம்ம தோத்துட்டோம், இனிமேல் அடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஜெயிக்கிறதுக்காண்டி என்ன வேலையை பார்க்கணும், இதுதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கணும் பார்த்து. ஏன்னா எடுத்தோன்னா முதல் பலன் என்னன்னா, இங்க எடுத்தோன்னா ஸ்ட்ரெயிட்டா அடிக்கணும்னா கண்டிப்பா அரசாங்க வேலை எத்தனை பேருக்கு மாணவ மனைவிக்கு மட்டும் கிடைக்கும் மட்டும் பாருங்க. இந்த காலம் ஒண்ணு உங்களுடைய மனைவி கிடைக்கலாம், இல்லை கணவனும் கிடைக்கலாம். ரெண்டு பேர் யார் ரெண்டு பேருமே எழுத சொல்லுங்க. அரசாங்க வேலை லக்னத்தோட யாருக்கு சூரியன் தொடர்புக்கு அவங்க மட்டும் ரெண்டு பேருமே எழுத சொல்லுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். லக்னத்துல சூரியன் இல்லாட்டினா எழுத வேண்டாம், அது வேஸ்டா போயிடும். நிறைய பேருக்கு லக்னத்துல சூரியன் தான் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் வரும். திருமணம் எப்படிப்பட்ட திருமணத்தை தடை வந்தாலும் சரி, நான் பிரிஞ்சிய மனைவி போயிடுச்சு, இப்போ ஒண்ணு சேருவீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியும் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். இந்த 3 பாயிண்ட்டுக்கு தடை கிடையாது. எப்படிப்பட்ட வேலையில பிரச்சனை வந்தாலும் சரி, கரெக்டா ஆனி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வெளிநாட்டுல வெளியூர்ல பெரிய லெவலுக்கு வேலையில சாதிக்கிறது நீங்களா இருப்பீங்க. இங்கே வேலை பார்க்கறதும் சரி, இல்லை வெளிநாட்டுல வேலை பார்க்கறதும் சரி, இல்லை வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி வேலை மாறலாம் மாறுங்க. எந்த பேங்க்லாலும் போய் லோன் கேளுங்க, உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். இப்போ கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. கடன் உதவி எங்கே கேட்டாலும் இனிமேல் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இந்த வீட்டு இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், அந்த இடத்த வித்தா எனக்கு அவ்வளோ பணம் கிடைக்கும் சொல்லி வெயிட் பண்றீங்க பார்த்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இப்போ இடம் மூலியமாக பண வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும், பார்த்துக்குங்க. இடம் பூமி மூலமாக நிறைய காசு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு சொத்தை விற்கக்கூடிய அமைப்போ, இல்லை வண்டி வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, இல்லை வீடு கட்டுறதோ, இதுக்கான நேரம் பலமா இருக்கு. பொருளாதார வருமானம் பெரிய லெவலில் சாதிப்பீங்க. இப்போ வருமானம் குறை இருக்காது, நீங்க கவலைப்படாம பயணிங்க. அடுத்து பாருங்க, வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுறது, திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி யோகம் தயவு செய்து எடுங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா நடந்துட்டால் இப்போ லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழிலில் பயங்கரமா சாதிப்பீங்க. புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை வந்து இனிமேல் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். என்ன அர்த்தாஷ்டம சொல்லுவாங்க, சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும், பார்த்துக்கோங்க. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டில் உள்ளவங்க லாட்ரி யோகம் கண்டிப்பா எடுங்க. அதாண்டி அதிலே பணத்தை போட்டு வரையணும், ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். இது எல்லா துறையும் பாருங்க பட்டை கலப்புவாங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் வேலை எல்லாமே பட்டை கலப்புவாங்க. எல்லா நேரம் நல்ல டைமிங் இப்போ பக்கவா இருக்கு.
கடனே இருக்காது. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கத்துக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. ஆனா இப்ப சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுபகாரியம் பண்றது, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றது, மருத்துவ வேலை பார்க்கறது, மெக்கானிக்கல், கெமிக்கல் சார்ந்த வேலை பார்க்கறது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். அதாவது இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க டைமிங் பக்கவா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் நல்லா குடும்பத்தை பார்த்து சிந்திக்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல வருமானம், இன்கம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. பூராடத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேங்க, அதாவது கரெக்டா இந்த ஆனி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும், இனிமே தோல்வியே கிடையாது. ஆனா நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து போலங்க. திருமணம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் பார்த்து கவனிச்சு பயணிங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு ஓகேயா இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்பட வேண்டாம். இனிமேல் வாழ்க்கையில எல்லாமே வெற்றி ஜெயந்தான் உங்களுக்கு. எதை எடுத்தாலும் பயங்கரமான ஒரு லெவலுக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வருது. வீடு வாங்குற யோகம், இடம் வாங்குற யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், வெளியூர் போகக்கூடிய யோகம், தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பும், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கையில தடைகள், யாருக்காச்சும் குடும்பத்துல யாருக்காச்சும் ஒரு அரசாங்க வேலை, நண்பர்கள், கூட்டாளிகள் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட வழக்கம் இருந்தாலும் உங்க பக்கம் சால்வா வரக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. வரக்கூடிய ஆனி மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.